Hi friends, welcome to Sandhya cooking channel. நம்ம சந்தியா குக்கிங் சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். லட்டுனாவே நிறைய பேருக்கு அகாதி பிரியம். இன்னும் திருப்பதி லட்டுன்னா சொல்லவா வேண்டியும். இப்போ நம்ம அது ஈஸியாக வீட்டிலே வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோங்க. ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ அதில் வந்து அரை கப் அளவுக்கு நான் வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். அதே அரை கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் வந்து நீங்கள் அளந்து எடுத்துக்கிறீங்களோ எல்லா இன்க்ரீடியன்ஸும் அதே கப்பால் அளந்து எடுத்துக்கணும். நான் இந்த கப்பால் அளந்து எடுத்துக்கிறேங்க. இப்போ அதே கப்பால் வந்து நம்ம கடலை மாவு எடுத்துக்கலாங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறேன். ரெண்டு கப் அளவுக்கு நம்ம கடலை மாவு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ அதே கப்பால் வந்து நான் காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க நான் சேர்த்துக்க போறேன். பால் சேர்க்கும் போது அப்படியே வந்து நமக்கு எப்படி வந்து திருப்பதி லட்டு வந்து நம்ம சாப்பிடும் போறோமோ அதே டேஸ்ட்ல வந்து வீட்லயே வந்து நம்ம செய்திடலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு வந்து பால் நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு விக்ஸ் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாம கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இன்னுமே வந்து நமக்கு தண்ணி வந்து தேவைப்படுது. இப்ப நம்ம ஒரு கப் அளவுக்கு நம்ம பால் சேர்த்துக்கிட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல் கூட நீங்க வந்து பால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாங்க, அது உங்க விருப்பம். பால் சேர்க்கும் போது ரிச்சான டேஸ்ட் அப்படியே வந்து திருப்பதியில எப்படி தருவாங்களோ அதே டேஸ்ட் வந்து கிடைக்கும். நான் இன்னுமே கொஞ்சம் நான் பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் இலகன டைப்பா வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். பாருங்க, நல்லா வந்து நம்ம கட்டிகள் இல்லாம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். எனக்கு வந்து ரெண்டே கால் கப் அளவுக்கு சாரி ஒன்னே கால் கப் அளவுக்கு நான் வந்து பால் எடுத்துக்கிட்டேன். அது கரெக்டா இருந்தது. பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்ப நம்ம ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிட்டோம். அதுக்கு ஒன்னே கால் கப் அளவுக்கு பால் வந்து கரெக்டா இருந்தது. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். அதுக்குள்ள நம்ம சுகர் சிரப்பு வந்து ரெடி பண்ணிடலாங்க. இப்ப இது ஒரு மூடி போட்டு எடுத்து வச்சுட்டு நம்ம சுகர் சிரப்பு ரெடி பண்ணிடலாம். இப்ப அகலமாய் கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சுகர் சேர்த்துக்கிறேன்.
அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நல்லா வந்து கொதிக்க விடலாம். பாருங்க, சுகர் சிரப்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்ப இது ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம கொதிச்சு எடுத்துக்கிட்டா போதும். பாருங்க, அந்த பிசு பிசுப்பு தன்மை இருந்தாவே போதுங்க. இன்னும் வந்து ஒரு கம்பி பதம் வரல, நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, நல்லாவே வந்து நொர தள்ளிட்டு வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம பாகு பதம் பாருங்க, கரெக்டா வந்து ஒரு கம்பி பதம் வந்து இருக்கணும். இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம சுகர் சிரப்பு ரெடி பண்ணி நம்ம வச்சிட்டோங்க. இப்ப நம்ம மாவு வந்து பூந்திகளை பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மாவு வந்து ஒரு முறை கரைச்சிக்குங்க. கீழே வந்து அடியில வந்து அப்படியே வந்து கெட்டியமா இருக்கும். இப்போ வந்து நம்ம மாவை இது மாதிரி பூந்தி கரண்டியால போட்டுட்டு டேக் பண்ணி விட்டுங்கனாவே ஆட்டோமேட்டிக்கா அது வந்து இறங்கிடும். நம்ம இன்னும் கொஞ்சமே மாவு சேர்த்துக்கலாம். நீங்க எண்ணெயோட அளவை பொறுத்து சேர்த்துக்குங்க. இது மாதிரி கரண்டியாலையும் இது மாதிரி நீங்க இது போல செய்தீங்கன்னா கீழே விழுந்துரும். இது நல்லா மொறுமொறுப்பா வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அந்த பூந்தி லட்டு வந்து நான் ஏற்கனவே வந்து பூந்தி லட்டு இது வந்து அப்லோட் பண்ணிருக்கேங்க. இப்ப இது வந்து நல்லா மொறுமொறுப்பா வரணும், அப்பதான் வந்து கரெக்டா இருக்கும். பாருங்க, நம்ம சேர்த்த அளவு கரெக்டா இருந்ததுன்னா இந்த மாதிரி முத்து போல வரும். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, கலர் நல்லா வந்து சேஞ்ச் ஆயிட்டு வருது தெரியும் உங்களுக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எல்லா பூந்திகளையும் எடுத்துடலாங்க. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்ப நம்ம செய்து வச்சிருக்க சுகர் சிரப்புல இதை வந்து சேர்த்துக்கலாங்க. இதே போல எல்லா மாவுகளையும் நம்ம பூந்தியா செய்து வச்சுட்டு அப்புறம் திரும்பவும் நான் என்ன செய்யறதுன்ட்டு நான் உங்களுக்கு நான் சொல்றேன்.
பாருங்க, நம்ம செய்து வச்சிருக்க பூந்தி எல்லாம் சுகர் சிரப்புல ஆட் பண்ணிட்டோம். நம்ம செய்திருக்க சுகர் சிரப்பு கரெக்டான அளவா இருந்ததுனால எல்லா பூந்திகளும் அப்சர்வ் பண்ணிடுச்சுங்க. இப்ப நம்ம மிக்சி ஜார்ல போட்டு கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அப்பதான் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து நமக்கு கிடைக்கும். மிக்சி ஜார்ல சேர்த்துட்டோம். இப்ப அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இது போல நம்ம ஒன்னும் பாதியமா அரைச்சி எடுத்துக்கணும். இதே போல எல்லா பூந்திகளும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லாமே நம்ம மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம முந்திரி பருப்பு, திராட்சை இதெல்லாம் வந்து நெய்யில நல்லா வறுபட்டு இதுல நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் வந்து நல்லா சூடுபட்டு வரட்டும். பாருங்க, இப்ப நெய் வந்து மிதமான சூட்ல இருக்கட்டும். அப்பதான் இது சேர்க்கும் போது நல்லா கோல்டன் கலர்ல நல்லா வறுபட்டு வரும். பாருங்க, முந்திரி பருப்பு ஒரு அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிட்டு வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போதுதான் ரெண்டும் ஒரே ஈவனா நல்லா வறுபட்டு வரும். பாருங்க, திராட்சை வந்து நல்லா வந்து உப்பி வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சி வச்சிருக்க லட்டோட சேர்த்துடலாம். இது கூடவே டைமண்ட் ஷேப்ல இருக்கிற சின்ன கற்கண்டை வந்து நான் இது கூட சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு விருப்பமோ அது அளவுக்கு நீங்க வந்து கற்கண்டை சேர்த்துக்குங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா ஏலக்காய் வந்து நம்ம சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்பதான் வந்து வாசனையா இருக்கும். நான் மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம ஏலக்காய் எடுத்துக்கலாம். பாருங்க, அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சுகர் சேர்த்துட்டு இது மாதிரி ஏலக்காவை பொடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இது சேர்க்கும் போது தான் அப்படியே வந்து அதே டேஸ்ட்ல நமக்கு கிடைக்கும். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா வந்து பச்சை கற்பூரம் வந்து சேர்த்துப்பாங்க. நான் வந்து சேர்க்கல. அது மாதிரி சேர்க்கும் போது தான் அதே டேஸ்ட்ல வந்து நமக்கு கிடைக்கும். நீங்க சேர்த்துக்கிறதா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதெல்லாம் சேர்த்து ஒன்னா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க.
பாருங்க, இது போல எல்லா சைடும் இந்த கற்கண்டு முந்திரி எல்லாம் வந்து ஒரே இதா வர்ற வரைக்கும் நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். இப்ப நம்ம அழுத்தம் கொடுத்து நம்ம உருண்டைகளா செய்து வச்சுக்கலாங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்க உருண்டைகளா செய்து வச்சுக்கோங்க. இதே போல எல்லா உருண்டைகளும் நம்ம செய்து எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லா லட்டும் வந்து நம்ம பிடிச்சு எடுத்துக்கிட்டோம். ஈஸியான முறையில திருப்பதி லட்டு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த laddu ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சந்தியா குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.